விளங்குதா? யார் பார்க்கிறா? நம்ம செய்யற ஒவ்வொரு காரியங்களும் யார் பார்க்கிறா?
தேவன் பார்க்கிறார்.
பரலோகத்தில் இருக்கிற மனுபுத்திரனை கண்ணோக்கி பார்க்கிறான்.
தேவன்.
நான் பார்க்கறது இல்ல, கண்ணோக்கி பார்க்கிறான். நீ என்ன செய்யறன்னு.
ஆ, அப்படி அப்படியே போகக்கூடாது.
அதனால தேவனுக்கு உண்மையா உத்தமா இருக்கும்போது நம்ம கவலவே பட மாட்டோம்.
ஆமென்.
முதலாவது அவருடைய ராஜ்யத்தையும் நீதியை நீ
ஹல்லேலூயா.
தேடுங்கள்.
தேடு.
ஃபர்ஸ்ட் தேடணும்.
அப்ப ஆண்டவர் உனக்கு யார் மூலியமாக உனக்கு உதவி செய்வார்.
தேடணும் ராஜ்யத்தின்
ஆமென்.
என்னோட ஊழியத்துல நிறைய பேர் நிறைய பேர் செஞ்சிருக்காங்க.
ஆமென். ஹல்லேலூயா.
விளங்குதாமா? நான் முடியாத நேரத்துல கூட என்ன எப்படி போவேன் என்ன செய்வேன்னா யார் மூலியமாவது நமக்கு வந்து அது ஆண்டவர் கொடுப்பார். அதனால இது வரைக்கும் இந்த ஊழியத்தை செய்யும்படியாக ஆண்டவர் கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். இங்க ஏழு சபையை உருவாக்கணும். அப்பெல்லாம் வண்டி கிண்டி இல்லை, என்ன எல்லாம் பஸ்ஸு, அப்புறம் ட்ரெயின், கிராமங்களுக்கு போகிறது என்ன மாட்டு வண்டி, இப்படியெல்லாம் போய் ரொம்ப கஷ்டப்பட்டு சபைகளை உருவாக்கி, சபைகளை உருவாக்க ரொம்ப ஈஸியா?
பஸ்.
ரொம்ப கடினமானது,
கஷ்டம்
ஆ
ரொம்ப கடினமானது.
கஷ்டம் கஷ்டம், ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப கடினம். என்ன ஏமாத்துறியா, ஏசி ஏசின்னு பிஸ்கட்டையும் சாக்லேட்டையும் கொடுக்குறியான்றாரு ஒரு ஆள். இன்னொரு ஆள் என்ன சொல்றாரு, அந்த பொம்பளை வருதில்ல அந்த வெள்ளை காடியில் யார் வரா, அந்த காடி அடிச்சு ஒடிக்கணும். இப்படி சொன்னவங்க எத்தனை பேர் தெரியுமா? இப்போ அவங்ககிட்ட நம்ம சண்டை போட முடியுமா?
போட முடியாது.
ஆனாலும் சுவிசேஷ பணி ரொம்ப முக்கியம்.
என்றா
உனக்காக நான் மரித்தேன்,
நீ என்ன செய் நீ என்ன செய்தாய்?
எனக்காக
என்ன செய்?
என்ன செய்தாய், என்ன செய்து கொண்டிருக்கிறாய், அது ரொம்ப முக்கியம். நடக்க, கடைபிடிக்க, செயல்பட ரொம்ப முக்கியம் இல்லையா? அதனால ஒரு வசனம் நீங்க மத்தேயு பதினொன்னு இருபத்தி எட்டுங்க,
சதுமா.
இருபத்தெட்டு.
அதெல்லாம் உங்களுக்கு தெரியும்.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற
ஆ
சுமக்கிறவர்களே.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்.
பதம் தருவேன்.
ஆ வருத்தப்பட்டு பாரங்கள், ஒரு பாரமா ரெண்டு பாரமா?
ஹல்லேலூயா.
யாராவது சொல்லுங்க, நான் பாரம் இல்லை, நான் நல்லா வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன், நல்லா அன்னாட சோறு காஃபி டீ எல்லாம் குடிக்கிறேன்.
நிறைய.
யாராவது சொல்லுங்க. யாரும் இல்லையா? நல்லா தானே புடவைய கட்டி நகையை கட்டி ஜம்முன்னு உட்காந்துருக்கோம் இல்லையா? ஆனா உள்ளத்துல எவ்வளவு பாரம் இருக்கும், வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் இருக்கும், எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும், விளங்குதா?
கஷ்டங்கள் இருக்கு.
ஆஹ் அதெல்லாம் நம்ம சகிக்கணும். குடும்பம் மாத்திரமல்ல, திருச்சபைகளும் உற்றார் உறவினர்கள் மத்தியிலும் ஆண்டவர் நாமம் மகிமைப்படணும்.
ஆமென்.
அதுதான் சபைக்கு வந்து மாத்திரமல்ல, அல்லேலூயா ஆமென் மாத்திரம் அல்ல, வருத்தப்படுறியா, பாரம் சுமக்கிறியா, அந்த சமயத்துல நீ எல்லாரிடத்திலும் சமமாக இருக்க வேண்டும்.
ஹல்லேலூயா.
விளங்குதா? என்னிடத்தில் வா, நீ தேவன் தான் இருக்காரு.
தேவன்.
விளங்குதா? நம்ம எப்பவும் சுகபோகமா வாழணும்னு சொல்லி அதை நினைப்பது தவறு.
சுக போகத்திலும் என் தேவன் என்னை வழி நடத்துவார், என்னை செயல்படுத்துவார்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதுதான் முக்கியம்.
ஆமென்.
விளங்குதா? எப்பவுமே எனக்கு அது வேணும், எனக்கு இது வேணும், அது வேணும். நான் ஒரு காலத்துல என் கணவரோட ஸ்போர்ட்ஸ் காடியில் போவேன் பாச. சிங்கப்பூர்ல நாலாவது ஸ்போர்ட்ஸ் காடி என் கணவர் வச்சிருந்தார். விளங்குதா? அப்ப என் கணவர் எல்லாம் இறந்த பிற்பாடு, பிள்ளைங்கெல்லாம் கல்யாணம் கெடுத்த பிற்பாடு அந்த வீட்டை விற்று அரக்கோணம் சபை.
அரக்கோண சபை.
அப்போ கொஞ்சம் காசை கொடுத்து பாசர் வந்திருந்தாரு. ரெண்டு ரூம் ஒரு ஹால் எடுத்தேன். பாசர் தெரியல உங்களுக்கு? அதில் தான் நான் வந்து இருக்கிறேன். விளங்குதா? அப்போ ஒரு காலம் வாழ்ந்திருந்து நான் ரொம்ப காடியில் அங்கே இங்கே எல்லாம் சுத்தினேன். இப்போ
தாழ்ந்திருக்கும் தெரியும்,
ஆ உனக்கு வாழ்ந்திருக்கும் தெரியணும்.
தாழ்ந்திருக்கும் தெரியணும்.
தாழ்ந்து கொண்டு.
ஆ, அதனால தான் உங்கள்கிட்ட சொன்னேன், எப்போ பார்த்தாலும் அது கொடுங்க இதை கொடுங்க, அவர் கொடுப்பாரு. அவருடைய சித்தத்தின்படி அவருடைய திட்டத்தின்படி நமக்கு கொடுப்பாரு.
ஆமென்.
விளங்குதா? வருத்தம்
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இல்லையா? உலகத்துல வருத்தம் இல்லையா? நீங்க பாருங்க, எங்கெல்லாம் இப்ப வருத்தம் நடக்குது. நமக்கு உயிர் பிச்சை கொடுக்கிறவர் தேவன்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
இன்னைக்கு இது வரைக்கும் நம்ம உட்கார்ந்து இருக்கோம், யாரு கொடுக்குறா?
ஹல்லேலூயா. ஆண் தேவன் தான் கொடுக்கிறார், ஆண்டவர்.
ஆ, நீங்க பாத்தீங்களா விமான விபத்து எவ்வளவுலாம் நடக்குது, என்னென்னலாம்.
ம்.
இந்த பெரிய போதர்கிட்ட போறேன், அங்க வர்றாரு, அவர் எல்லாம் செஞ்சு விடுவாரு, இவர் வர்றாரு, இவர் எல்லாம் பறக்க விட்டுருவாரு. அப்படியெல்லாம் நம்ம போறோம் இல்லையா? பாரம் சுமக்கிறியா, என்கிட்ட வா, இளைப்பாறு தான் நான் தருவேன்னு சொல்றாருல.
ஆமென்.
ஆமென்.
நம்ம ஏன் போக மாட்டேங்கிறோம்? நம்ம ஏன் இப்ப பாரு பாஸ்டர்கிட்ட போய் ஜெபம் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி செஞ்சு போறது தப்பு இல்லைன்னு நான் சொல்லல. பாஸ்டர்கிட்ட போங்க, ஜெபம் பண்ணுங்க, எல்லாம் செய்யுங்க. ஆனா உன்னோட தனிப்பட்ட வாழ்க்கை வந்து உன் தேவனோடு இணைந்திருக்கா, அதுதான் முக்கியங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஆ, அது ரொம்ப முக்கியம். எத்தனை பேர் குடும்ப ஜெபம் செய்றீங்க? ஆ. காலையில எந்திரிச்சு தோசைக்கு போறீங்களா, ஜெபம் பண்றீங்களா? ஆ, ரொம்ப முக்கியம். மாலையில எந்திரிச்சு ஜெபிக்கணும்.
ஜெபி.
விளங்குதா? நல்லா உங்களுக்கு நேரம் இல்லைன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை குடும்ப ஜெபம் வைக்கணும். நைட் படுக்கும்போதே ஆ pray பண்ணிட்டு ஜெபம் பண்ணணும்.
Pray, pray.
இல்லாட்டினா ஆ ஆண்டவர் தான் நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு வினாடியும் நமக்கு உயிர் பிச்சை கொடுத்து வர்றாரு.
ஹல்லேலூயா.
ஆ நம்ம நினைக்கிறோம் ஐயோ நம்ம பெரிய ஆளு, நம்ம பெரிய இதா இருக்கிறோம். நத்திங். இந்த வார்த்தையை நீங்க பாருங்க, வருத்தப்படுறியா பாரம்?
எதுவுமே இல்ல.
யாராவது சொல்லுங்க, நம்முடைய வாழ்க்கையில வருத்தம் இல்லையா, பாரம் இல்லையா, கஷ்டம் இல்லையா? யாராவது சொல்லுங்க.
எல்லாமே இருக்கு, இருக்கு,
எல்லாமே இருக்கு,
ஆ
நிறையவே இருக்கு, எல்லாமே இருக்கு.
இருக்கு.
ஆ நிறைய இருக்குல்ல, எனக்கு கூட தான் இருக்கு. நான் வந்து பிரசங்கம் பண்றேன் இல்லையா? ஆனா அந்த பிரசங்கம் பண்றதுக்கு ஆண்டவர் என்ன வழி நடத்துக்க யார் இருக்கா?
கடவுள்.
என் தேவன் என்னோட இருக்கிறார்.
ஆமென்.
விளங்குதா?
ஹல்லேலூயா.
நான் உன்னோட இருக்கிறேன்னு சொல்றார். உன்னை விட்டு விலக மாட்டேன்,
கைவிடவே மாட்டேன்.
கைவிட மாட்டேன்.
கைவிட மாட்டேன்னு சொல்றாரு.
கைவிட மாட்டேன்.
மனுஷன் கைவிட்டுருவான். இன்னைக்கு ஐயோ அப்பா அப்புறம் போய் வாழ்க்கையில இருக்கிற நீ மற்றவங்க மத்தியில எப்படி இருக்க, நீ திருச்சபையில எப்படி கனி கொடுக்குற, அது தாங்க முக்கியம்.
ஹல்லேலூயா.